இந்துக்களின் ரிக் வேதத்தில் இயேசுவை பற்றிய தீர்க்க தரிசனம் உண்டு. இந்து வேதங்களில் சொல்லப்பட்டுள்ள பிரஜாபதி என்பவர் இயேசுவை குறிக்கும் ஒரு நபர். இந்து வேதங்களே இயேசுதான் கடவுள், அவர்தான் இரட்சகர் என்று சாட்சி கொடுக்கின்றன அப்படின்லாம் இந்துக்கள்கிட்ட கிறிஸ்தவர்கள் ஒரு பொய்யை சொல்லி மதமாற்றம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்த ஒரு கிறிஸ்தவர் எனக்கு ஒரு பதில் கொடுத்துருக்கார். அது என்னன்னு நீங்கள் திரையில பாருங்கள். அவர் எழுதியிருக்கார், ஓம் சூல விருட்சாய நமக, ஓம் பஞ்சகாய நமக, ஓம் கன்னி சுத்தாய நமக போன்ற மந்திரங்கள் இயேசுவை பற்றிய மந்திரங்கள். நீங்கள் வழிபடும் எந்த கடவுளின் பெயரும் ரிக், யசூர், சாம, அதர்வண வேதங்களில் கிடையாது. இதில் இவர் இயேசுவை பற்றி இந்து வேதங்களில் இருக்கிறதாக சில மந்திரங்களை சுட்டி காட்டியிருக்கார். ரெண்டாவது, நீங்கள் வழிபடும் எந்த கடவுளின் பெயரும் ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதங்களில் கிடையாது அப்படின்னு சொல்றார். இந்த ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதங்கள் இந்துக்களின் வேதங்கள். அந்த வேதங்களில் நான் வழிபடுற எந்த கடவுளின் பெயரும் இல்லைன்னு என்கிட்ட சொல்கிறார். நான் வழிபடுற கடவுளின் பெயர்கள் இந்து வேதத்தில் இருக்காது. ஏன்னா நான் எந்த கடவுளையும் வழிபடுறது கிடையாது. இது தெரியாமல் இவர் இந்த கமெண்ட் எழுதியிருக்கார். சரி, அது இருக்கட்டும். இவர் முதலாவது என்ன எழுதியிருக்கார் பாருங்க. ஓம் சூல விருட்சாய நமக, ஓம் பஞ்சகாய நமக, ஓம் கன்னி சுத்தாய நமக, இந்த மந்திரங்கள் இயேசுவை பற்றிய மந்திரங்கள் அப்படிங்கிறார். இப்படி தான் கிறிஸ்தவ போதகர்கள் சமீப காலங்களில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பல வீடியோக்களை நீங்கள் யூடியூப்லேயே பார்க்கலாம். இந்த மாதிரி மந்திரங்கள் எல்லாம் இந்து வேதங்களில் இருக்குது. அந்த மந்திரங்களுடைய அர்த்தம் எல்லாமே இயேசு கிறிஸ்து அப்படிங்கிறாங்க. இப்போ இங்கே ஓம் சூல விருட்சாய நமகன்னு இருக்கு இல்லையா, இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா சிலுவை மரத்திற்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து சிலுவை மரத்தில் அறையப்பட்டார்ல, இதற்காக இயேசுவை துதிக்கிற மந்திரம் இது. ரெண்டாவது மந்திரம் என்ன? ஓம் பஞ்சகாய நமக. இதற்கு அர்த்தம் 5 காயங்களை ஏற்றவருக்கு ஸ்தோத்திரம். 5 காயங்களை ஏற்றவர் யாரு? இயேசு கிறிஸ்து. சிலுவையில் அறையப்பட்டப்போ அவருக்கு 5 விதமான காயங்கள் ஏற்பட்டுச்சான் அவர் உடம்புல. இதற்காக இயேசுவை துதிக்கிற மந்திரம் இது. மூன்றாவது ஓம் கன்னி சுத்தாய நமக, கன்னியின் வயிற்றில் பிறந்தவரை ஸ்தோத்திரம் அப்படின்னு இதுக்கு அர்த்தம். இந்த 3 மந்திரங்களும் இந்து வேதத்தில் இருக்குது. இந்த மந்திரங்களுக்கு பொருத்தமானவர் இயேசு கிறிஸ்து தானே. அப்போ இந்து வேதங்களே இயேசு கிறிஸ்து பாவத்திற்காக சிலுவையில் போய் மரிப்பார், அவர் கன்னியின் வயிற்றில் பிறப்பார், இப்படியெல்லாம் தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கு. அப்படின்னா உங்களுடைய வேதங்கள் கூட இயேசு கிறிஸ்துவத்தான கடவுள்னு சொல்லுது, இயேசுவத்தான உலக இரட்சகர்னு சொல்லுதுன்னு கிறிஸ்தவ போதகர்களும் ஊழியர்களும் இந்துக்கள்கிட்ட சொல்லி அவங்கள மதமாற்றம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் என்ன வேடிக்கைன்னா, சில இந்துக்களே இந்த மந்திரங்கள் எல்லாம் உண்மையிலே அவங்களுடைய வேதத்தில் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு இந்த மந்திரங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அர்த்தம் கிடையாது, வேற அர்த்தம்னு மாற்று விளக்கங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது இந்த மந்திரங்கள் எல்லாம் இந்து வேதங்களில் இருக்குதுன்னு கிறிஸ்தவர்கள் சொல்கிறத அவங்க நம்பி ஏமாந்து இதுக்கு மாற்று விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையில் இந்த மந்திரங்கள் எதுவும் இந்து வேதங்களில் கிடையாது.
இப்போ ஒரு விஷயத்தை கவனிங்க. இந்து வேதங்களாகிய ரிக் வேதம், யஜுர் வேதம், சாம வேதம், அதர்வ வேதம், இதில் எல்லாம் இந்த மந்திரங்கள் இருக்கிறதாக கிறிஸ்தவ மிஷினரிகள் இந்துக்கள்கிட்ட சொல்லி இதெல்லாம் இயேசுவை குறித்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த கிறிஸ்தவ மிஷினரியாவது இந்த வார்த்தைகள் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களா? இந்து வேதங்களில் எந்த வேதத்தில் இருக்குது? எந்த கிறிஸ்தவ போதகராவது ஊழியராவது அதை சொல்கிறாங்களா? சொல்கிறதில்ல. இப்போ உதாரணத்துக்கு இன்னொன்று சொல்கிறேன். Bible இல் முகமது நபியை குறித்த தீர்க்க தரிசனம் இருக்குதுன்னு முஸ்லீம்கள் சொல்கிறாங்க, கிறிஸ்தவங்க கிட்ட சொல்கிறாங்க. இப்படி சொன்ன உடனே கிறிஸ்தவங்க அதை நம்பிடுறாங்களா? இல்லை. Bible இல் முகமது நபியை குறித்த தீர்க்க தரிசனம் இருக்கா, எங்கே இருக்குதுன்னு கேட்குறாங்க. Bible இல் எந்த புத்தகத்தில் இருக்குது, எந்த அதிகாரத்தில் இருக்குது, எந்த வசனத்தில் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ முஸ்லீம்கள் யோவான் 14ஆம் அதிகாரத்தில் இருக்குது, யோவான் 16ஆம் அதிகாரத்தில் இருக்குன்னு சில வசனங்களை அவங்க குறிப்பிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இந்து வேதங்களில் இயேசுவை குறித்த இந்த மந்திரங்கள் இருக்குது அப்படின்னு கிறிஸ்தவங்க சொல்லும்போது, இந்து வேதங்களில் இந்த மந்திரங்கள்லாம் இருக்குன்னு சொல்கிறீங்களே, இந்து வேதங்களில் எந்த வேதத்தில் இருக்குது, எந்த மண்டலத்தில் இருக்குது, எந்த சுக்தாவில் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்துக்கள் கேட்கறது இல்லை. இந்துக்கள் இப்படி அப்பாவியாக இருக்கிறதுனால கிறிஸ்தவங்க ஈஸியாக அவங்கள ஏமாத்திடுறாங்க. கிறிஸ்தவங்க சொல்கிற மாதிரி இந்த மந்திரங்கள் எல்லாம் இந்து வேதங்களில் இருக்குது போலன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. கிறிஸ்தவங்களை நிறைய பேர்த்துக்கு Bible தெரியாது. இதை கிறிஸ்தவங்களே ஒத்துக்குவாங்க. கிறிஸ்தவங்களுக்கு வேத அறிவு கிடையாது, அதனால் தான் மற்றவர்கள் உங்களை ஏமாற்றுகிறார்கள் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. அப்போ கிறிஸ்டியன்ஸில் நிறைய பேருக்கு Bible வசனங்கள் தெரியாது. இதே மாதிரி இந்துக்களில் ஏராளமானவர்களுக்கு இந்து வேதங்களில் என்ன இருக்குன்னு தெரியாது. இதை பயன்படுத்திக்கிட்டு கிறிஸ்தவ போதகர்கள் இந்துக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்கள் வேதங்களில் இயேசுவை குறித்த தீர்க்க தரிசனம் இருக்குது, மந்திரங்கள் இருக்குது, ஓம் சூல விருட்சாய நமக, ஓம் பஞ்சகாய நமக, ஓம் கன்னி சுத்தாய நமக, இப்படிலாம் உங்கள் வேதத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலே அந்த மாதிரி மந்திரங்கள் எல்லாம் இந்து வேதங்கள் இருக்குதுன்னு இந்துக்கள் நம்பி ஏமாந்துடுறாங்க. அப்போது இந்த மந்திரங்கள் இந்து வேதங்கள் இருக்குது, அவைகள் இயேசுவை குறித்தவை அப்படின்னு சொல்கிற எந்த கிறிஸ்தவ போதகராவது இந்த மந்திரங்கள் எந்த இந்து வேதத்தில், எந்த மண்டலத்தில், எந்த சுக்தாவில் இருக்குதுன்னு சொல்கிறாங்களா? சொல்கிறதில்ல. ஏன் சொல்கிறதில்ல? இருந்தால் தானே சொல்ல. இந்த மந்திரங்கள் எதுவும் இந்து வேதங்களில் கிடையாது. இது எல்லாமே கிறிஸ்தவர்கள் உருவாக்கிய பொய்யான மந்திரங்கள். இயேசு கிறிஸ்துவை புகழ்ந்து Tamil சமஸ்கிருதம் கலந்த பல பாடல்களை கிறிஸ்தவங்க எழுதியிருக்கிறாங்க. கீர்த்தனை பாடல்கள்னு பேர். நீங்களே அந்த பாடல்களை எல்லாம் கேட்டிருப்பீங்க. சர்வலோகாதிப நமஸ்காரம், ஆதி திருவார்த்தை திவ்ய அற்புத பாலனாக பிறந்தார், சத்தாய் நிஷ்களமாய் ஒரு சாமிய பூமியிலதாய். இது எல்லாமே Tamil சமஸ்கிருதம் கலந்த கிறிஸ்தவ பாடல்கள். இதில் தப்பு இல்லை. Tamil வார்த்தைகளையோ சமஸ்கிருத வார்த்தைகளையோ பயன்படுத்தி அவங்க இயேசுவை புகழ்ந்து பாடலாம். ஆனால் ஓம் சூல விருட்சாய நமக, ஓம் பஞ்சகாய நமக, ஓம் கன்னி சுத்தாய நமக அப்படின்லாம் இவங்களே மந்திரங்களை எழுதிட்டு இதெல்லாம் இந்து வேதங்களில் இருக்கிற மந்திரங்கள்னு சொல்கிறது தான் ஒரு மோசடி வேலை.
இந்த மந்திரங்கள் இந்து வேதங்களில் கிடையாது. இவைகள் கிறிஸ்தவர்கள் உருவாக்கிய மந்திரங்கள். அதனால் இனி கிறிஸ்தவங்க இந்து வேதங்கள் இந்த மந்திரங்கள் இருக்கிறதாகவும் அவைகள் இயேசுவை குறித்தது அப்படின்னு சொன்னாங்கன்னா, உங்ககிட்ட சொன்னாங்கன்னா, இந்து வேதங்களில் எந்த வேதத்தில் எந்த மண்டலத்தில் எந்த வசனம் அப்படின்னு கேளுங்க. நீங்கள் அப்படி கேட்டிங்கன்னா உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறோம் பிரதர், ஜெபம் பண்ணிக்கிறோம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நழுவி போயிடுவாங்க.